வந்தே மாதரம். ராஜீவ்காந்தி கொலை கைதிகள் விடுதலை தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் இந்திய அரசு மனு. 17 நவம்பர் 2022. இந்திய அரசுக்கு சொரணை சூடு எதுவும் கிடையாது போல தெரியுது. ராஜீவ்காந்தி கொலைக்கு பின்னணி சந்திராசாமி சந்திராசாமி அப்படின்னு சொல்லி 1991 ஜூலையிலேருந்து ஒருத்தன் கதறிக்கிட்டு இருக்கான். அந்த சந்திராசாமியை பிடிக்கல. இந்த 7 பொடினுங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மறுவாய்வு செய்யணுமா உச்சநீதிமன்றத்தில்? ரைட்டு, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணியாச்சு, அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தானா அகதிகள் முகாமில் வச்சுருக்காங்கன்னு. அங்கே போய் பார்த்தா அகதிகள் முகாம் கிடையாது, சிறப்பு அகதிகள் முகாம் அப்படின்னு சொல்லி திருச்சி ஜெயிலில் வச்சுருக்காங்க. முருகனை பார்க்கறதுக்காக ஏன்னா உண்ணாவிரதம் இருக்கிறான்னு கேள்விப்பட்டேன். ஏன்டா உண்ணாவிரதம்லாம் இருக்காத, நல்லா இரு, நம்ம எல்லாம் ஏற்பாடு பண்ண வேணும், ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணோம், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறதுக்காக போனால் என்னை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் வெளியே இருந்து அவன் இல்லை இல்லை ஐயாவை நான் பார்க்கணுன்னா தெய்வமே தெய்வமே நான் அங்கேருந்து கத்துனா, நானும் கத்துனேன். ஜெயிலு வெளியே நான் இருக்கேன், அவன் ஜெயிலு உள்ளே இருக்கான். அப்புறம் அங்கேருந்து வந்து அப்புறம் இவனை பார்க்க போகலான்னு போனேன். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் இருந்த சாந்தனை பார்க்கலான்னு போனால் அங்கேயும் பார்க்க விடல. அவன் என்னை கண்டிப்பாக பார்த்துருப்பான். ஏன்னா அந்த 3 பேர் உயிரோடு இருக்குது, நளினி சாரி பேரறிவாளன், முருகன், சாந்தன், 3 பேர் உயிரோடு இருக்கிறது என்னால் தான். நான் 2011 கொடுத்த பேட்டினால தான் அந்த 3 பேருக்கு தூக்கு தண்டனைக்கு நீதிபதி சத்யநாராயணா ஸ்டே கொடுத்தாரு. அதனால் நளினி தன் புத்தகத்தில் நான் தெய்வம் எழுதியிருக்கா. ஆனால் ஒரு வருஷமாக உள்ளே தான் இருக்கிறாங்க. சிறப்பு அகதிகள் முகாம் அப்படின்னு சொல்லி ஜெயிலில் தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு ஸ்டெப்பு யாரும் எடுக்கலை. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு உண்ணாவிரதம் இருக்க போகிறேன். அவர்களை விடுதலை செய்ய உச்ச நீதிமன்றம் ரிலீஸ் பண்ண அப்புறமா அவங்கள வெளிவிடாமல் உள்ளே வச்சுட்டு இருக்கேன். என்னடா அநியாயமாக இருக்குது. அந்த எல்லா இது வந்து 1997 நான் இப்போ தமிழ் எக்ஸ்பிரஸில் கொடுத்த பேட்டி, தீர்ப்பு போகிறதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்கேன். ஒழுங்காக தடா சட்டத்தின்படி வழக்கு நடத்திருந்தாங்கன்னா என்னை பிடிச்சி உள்ளே போட்டுக்கணும். தீர்ப்பு வரத்துக்கு முன்னாடி அந்த வழக்கை விமர்சனம் பண்ணால் உள்ளே பிடிச்சி போட்டுக்கணும். பணம் இல்லை. இன்னும் நிறைய செய்திகளை வச்சு சந்திராசாமி தான் காரணம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு அவங்களெல்லாம் பிடிக்காமல் இவங்களை ஏன்டா உள்ளே வச்சுருக்கீங்க, ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு உண்ணாவிரதத்துக்கு பர்மிஷன் கேட்டேன். 10/3/2024. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, பர்மிஷன் கொடுக்கல. அதுக்கு பிறகு நான் கொடுத்த சவுண்டில் தான் இப்போ ஏற்பாடு பண்ணி ஒரு வருஷமாக தோணலை. உயர்நீதிமன்றத்துக்கு போனோம், அந்த 7 பேருக்கு விடுதலை பண்ணணுங்கிறதெல்லாம் போகலை. இன்றைக்கி பேப்பரில் வந்திருக்கு, முருகன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமாருக்கு பாஸ்போர்ட், இலங்கை தூதரகத்தில் நாளை நேர்காணல், உயர்நீதிமன்றத்தில் அரசு தகவல். நான் போட்ட போட்டில் தான் இந்த நடப்பு வந்திருக்கு. இல்லைன்னா இந்த பாட்டில் உட்காந்து தூங்கிட்டு தான் இருப்பானுங்க அவனுங்க. சாந்தன் செத்தான், முருகன் செத்தான், பேரறிவாளன் செத்தான், ராபர்ட் பயாஸ் செத்தான்னு சொல்லி கணக்கை முடிச்சிருப்பாங்க. நான் என்னுடைய முயற்சி ஒரு வெற்றி, சத்தியமாக வெற்றி, வெற்றி, வெற்றி. ஜெய்ஹிந்த்.